நன்றி. இன்று இந்த அரங்கத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து அறிஞர் பெருமக்களுக்கும் மற்றும் இங்கு கூடியுள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் Kelir தமிழ்நாடு தொல்லியல் ஆராய்ச்சி களத்தின் சார்பாக அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். Kelir அமைப்பு பல்வேறு களங்கள் மூலமாக தமிழின் தொன்மை மற்றும் சிறப்பினை வெளிக்கொணர மேற்கொண்டுள்ள முதல் தொடர் உரை துவக்க விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்கின்றேன். தமிழர் பன்னாட்டு வணிக பேரவையின் ஒருங்கிணைப்பாளர் திரு தி ஆனந்தரசு அவர்களை அழைக்கிறேன். வரவேற்புரை அளிக்க அழைக்கிறேன்.
நன்றி மேடம். அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு தொல்லியல் ஆராய்ச்சி களம் சார்பில் நடைபெறுகின்ற தொடர் துவக்க உரையின் முதல் கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள உங்களை அனைவரும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நேரத்தில் இந்த நிகழ்வு சிறப்பாக நடந்திட எங்களுக்கு பெருமளவில் நிதி உதவி செய்திட்ட திரு ராஜேந்திரன் அவர்கள் முதல் மொழி கல்வி அறக்கட்டளையின் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல இந்த நேரத்தில் இங்கு வருகை தந்துள்ள மதிப்புறு ஆலோசகர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் Kelir அமைப்பின் முனைவர் திருமதி கோ சசிகலா அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். தலைமையை ஏற்கின்ற திரு பொறிஞர் ராஜேந்திரன் பொருளாளர் முதல் மொழி அறக்கட்டளை அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். வாழ்த்துரை வழங்கவிருக்கின்ற முனைவர் மார்க்சிய காந்தி பணி நிறைவு உதவி இயக்குனர் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை மற்றும் முனைவர் பத்மாவதி பணி நிறைவு தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை ஆகியோரும் அன்புடன் வரவேற்கிறோம். மற்றும் சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற முனைவர் ரா பூங்குன்றன் ஐயா அவர்களையும் உதவி இயக்குனர் பணி நிறைவு தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். இறுதியாக நன்றி ஆர்க்கின்ற இந்த நிறுவனர் தலைவர் இந்த அமைப்பை சீரோடு நடத்தி கொண்டிருக்கிற திரு இலங்கைவேந்தன் அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். மேலும் இந்த நிகழ்வை சிறப்பாக நெறியாளுகை செய்து கொண்டிருக்கிற பேராசிரியர் திரு பிரீதா அவர்கள், மீனாட்சி மகளிர் கல்லூரி வரலாற்று பேராசிரியர் அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் ஒரு முறை இன்னும் தாமதமாக வர இருக்கின்ற உங்கள் அனைவரையும் மக்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி.
Kelir குழுவின் மதிப்புறு ஆலோசகர் மற்றும் ஒருங்கிணைப்பாளரான முனைவர் கோ சசிகலா அவர்களை அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தமிழ்நாடு தொல்லியல் ஆராய்ச்சி களம் என்ற இந்த அமைப்பு தொல்லியல் மற்றும் வரலாற்றினை சார்ந்த ஆர்வலர்கள் மற்றும் வரலாற்று ஆய்வாளர்கள் மற்றும் தமிழ் படித்த தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் ஆய்வாளர்களை உள்ளடக்கியதாக செயல்பட்டு வருகின்றது. இந்த தமிழ்நாடு தொல்லியல் ஆராய்ச்சி களம் என்ற இந்த அமைப்பை சார்ந்த இதில் உள்ள வரலாற்று ஆர்வலர்கள் அனைவரும் ஐயா திரு பூங்குன்றன் அவர்களிடம் பாடம் பயின்றவர்கள், தொல்லியல் மற்றும் வரலாற்று பாடத்தினை பயின்றவர்கள். இவர்கள் தொடர்ச்சியாக ஒரு மரபு நடையை ஒரு பயணம் ஐயா தலைமையில் மேற்கொண்டு வருகின்றார்கள். அந்த வகையில் இந்த மரபு நடையில் சொல்லப்படுகின்ற கல்வெட்டுகள் சார்ந்த வரலாறு மற்றும் கோயில்கள் சார்ந்த கலை பண்பாட்டு வரலாறு, அதனோடு சார்ந்த சமூக வரலாறு இவற்றோடு தொடர்பு படுத்தி அவருடைய ஒரு உரையை ஒரு தொடர் உரையாக ஒரு சீரமைப்போடு அனைவரும் அவருடைய மாணவர்கள் மட்டுமல்லாது இனி பயிலவிருக்கின்ற ஆர்வமுடைய பொதுமக்களும் அவரோடு தொடர்புடைய என்னை போன்ற மூத்த மாணாக்கர்கள் வரிசையில் உள்ளவர்களும் பயின்று கொள்ள வேண்டும் என்ற நோக்கம். இந்த நோக்கத்தின் அடிப்படை அனைவருக்குமான ஒரு தொடர் உரையை வரலாறு, தொல்லியல், கல்வெட்டுகள் சார்ந்த தமிழ் சமூகம் சார்ந்த குறிப்பாக சங்க இலக்கியத்தோடு தொடர்புடைய சமூக வரலாற்று செய்திகளை உரை வீச்சாக ஐயா பூங்குன்றன் வழங்குவது என்பதாக இதனுடைய நோக்கம் அமைகின்றது. அந்த வகையில் இந்த தொடர் உரையில் அவருடைய தலைப்புகளாக அல்லது அந்த பொருளடக்கம் பொருண்மைகளாக சங்க இலக்கியம், அதில் உள்ள தொல்குடிகள் பற்றிய வேளிர் வேந்தர் முரண்பாடு மற்றும் நடுகற்களை பற்றிய செய்திகள், சங்க வரலாற்று சங்க இலக்கியத்தினை பார்க்க வேண்டிய மற்றும் ஒரு மீள்பார்வை, இவைகளோடு தொடர்புடைய சங்க இலக்கியத்தோடு தொடர்புடைய சமகால தமிழ் கல்வெட்டுகள் மற்றும் வட்டெழுத்து கல்வெட்டுகள், இது போன்ற பொருண்மைகளோடு இந்த தொடர் உரை தொடர்ச்சியாக செல்ல வேண்டும் என்பது இதனுடைய நோக்கமாக இதனுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் திரு இலங்கைவேந்தன் அவர்கள் இந்த கேளீர் என்ற தலைப்பில் இந்த உரை தொடரினை தொடங்க எண்ணினார்கள். அவர் திரு ஐயா பூங்குன்றன் அவர்களிடம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஐயா அவர்கள் சம்மதத்தின் பேரில் திரு இலங்கைவேந்தன் அவர்கள் என்னை தொடர்பு கொண்டு இதற்கான ஒரு ஏற்பாட்டை செய்யலாம், இது போன்று நாங்கள் எல்லாம் ஆர்வத்தில் உள்ளோம், இதற்கு என்ன செய்யலாம் என்பதும்போது இந்த மரபு நடைக்கான இந்த தொல்லியல் ஆராய்ச்சி களம் என்ற இந்த அமைப்பு அல்லாது இதற்கு என்று தனியாக ஒரு தலைப்பில் அமைந்த ஒரு செயல்பாட்டினை தொடங்கலாம் என்று நான் கூறி இந்த கேளீர் என்ற இந்த தலைப்பினை நாங்கள் முடிவு செய்தோம். கேளீர் என்ற இந்த சொல் நாம் உலக புகழ்பெற்ற நம்முடைய சங்க இலக்கிய பாடலான யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற அந்த புறநானூற்று பாடலில் இருந்து தான் அந்த கேளீர் என்ற சொல் எடுக்கப்பட்டது. அது பூங்குன்றன் என்ற அந்த புலவர் எழுதியது. அது அவருடைய பெயருக்கும் தொடர்புடையதாக இருந்தது முதல் காரணம். இரண்டாவது காரணம், கேலி என்பது கேள், கேள் அதுதான் அதனுடைய வேர்ச்சொல். கேள், கேள்வி, கேளன், கேள்வன், கேண்மை, இது போன்ற ஒரு தொடர்புடைய சொற்கள். அதாவது ஒரே குடிகள், தொல்குடிகள் மன்றில் அமர்ந்து தலைவன் சொல்லக்கூடியதை கேட்கக்கூடியவர்களும் கேள்வியாக கேட்கக்கூடியவர்களும், முதலில் தலைவன் சொல்வதை கேட்கக்கூடியவர்கள், அதன் பின்பு கேள்வியை கேட்க உரிமை உடையவர்களாக இந்த கேளீர் என்பவர்கள் அமைந்தனர். அந்த நிலை யாதும் ஊரே பூங்குன்றனுடைய பாட்டில் இந்த கேளீர் என்பவர்களுடைய எல்லைகள் வந்து விரிந்து விட்டன என்பதைத்தான் அந்த பாடல் கூறுகிறது. யாவரும் கேளீர் என்பதாக அது ஒரே இரத்த உறவுள்ள குடிகள் தாண்டி பல்குடிகளும் சேர்ந்த ஒரு நிலையை உண்டு பண்ணுவதாக அந்த கேளீர் என்ற அமைப்பு, அந்த சொல் வந்து வழக்காற்று சொல்லாக விளங்கியது. அந்த வகையில் அவருடைய மாணவர்கள் அவரிடம் நேரடியாக கல்வி பயின்றவர்கள் என்ற அந்த நிலை மாறி அதனுடைய ஒரு வளர்ச்சி நிலையாக அனைவரும் இந்த உரை தொடரின் மூலமாக அவருடைய அந்த அறிவின் பொருண்மையை வந்து நாம் அனைவரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இந்த உரையை வந்து துவக்க வேண்டும் என்று எண்ணினோம். அந்த வகையில் இதனுடைய மற்றும் ஒரு முக்கியமான ஒரு நோக்கம் என்னவென்றால், இந்த உரையை வந்து ஒரு ஆவணப்படுத்தி அதனை வந்து சமூக வலைத்தளத்தில், அதனை வந்து யூடியூப் போன்ற சமூக வலைத்தளத்தில் அதனை பதிவிடுதல். அந்த பதிவிடுதல் மூலமாக இது சென்று சேருதல் வேண்டும். ஏனென்றால் இதில் வந்து இது வந்து ஒரு தொடர்ச்சியான ஒரு பாடம், அதாவது வகுப்புகளில் தொல்லியல் பாடங்கள் கேட்டவர்கள் அறிவார்கள். நிறைய கேள்விகள் அவர்களுக்கு இருக்கும். பட் நேரம் வந்து போதாது. ஏன்னா நான் வந்து அப்படிதான், நான் அவரிடம் பயின்ற பொழுது என்னுடைய ஆசிரியர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், அவர்களிடம் பயின்ற பொழுது எங்களுக்கு வந்து கேள்விகள் அதிகமாக இருக்கும். அதனுடைய மற்றும் ஒரு பார்வை, இப்போ குறிப்பாக தாயின் மனமும் திரியும் என்ற பாண்டிய நெடுஞ்செழியனுடைய பாடல்ல நால் வர்ணத்தை பற்றி அவர் சொல்றார். அப்ப இந்த வர்ணம் தானா இன்றைக்கு பிரச்சனைக்குரிய இந்த சொல்லக்கூடிய நால் வர்ணம் என்ற கேள்வியெல்லாம் நமக்கு எழும். இது போன்ற பாடல்களை நாம் வந்து எந்த ஒரு பார்வையோடு அணுக வேண்டும், அதனுடைய சாராம்சம் என்ன, இது போன்ற ஒரு ஆழமான சிந்தனைக்கு தூண்டுகோலாக ஒரு ஆய்வு நெறியை நமக்கு வழங்குவதாக இந்த கேளீர் என்ற தலைப்பில் ஐயா வந்து தொடர்ச்சியாக உரையாட இருக்கிறார். முதலில் வந்து நாங்கள் நினைத்தது வந்து தொல்குடியிலிருந்து தொடங்குவோம் என்பதாகத்தான் நாம் முதலில் பட்டியலிட்டோம். தொல்குடிகள் பற்றி இந்த துவக்க விழா 3 முறை தள்ளி போனது பல்வேறு காரணங்கள்னால். இப்பொழுது முன் எப்போதையும் விட இப்பொழுது மிகவும் பெருமையுடன் இதை நாம் வந்து சொல்ல வேண்டிய நேரம். ஏனென்றால் நம்முடைய இந்த இரும்பின் தொன்மை என்ற இந்த கால முன்னெடுப்பு நம்முடைய தமிழ் சமூகத்தை உலகத்தின் அரங்கில் வந்து உச்சியில் வைத்து விட்டது. அதனால் இந்த நேரம் என்பது மிக மிக ஒரு சரியான தருணம் என்பது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை வழங்குகிறது. அந்த மகிழ்ச்சிக்கு வந்து எங்களுடைய தொல்லியல் துறை மற்றும் அதனுடைய ஆணையர் அவர்களும் மற்றும் தமிழக அரசும் இந்த ஒரு முக்கியமான, ஏனென்றால் இது வந்து ஒரு வியப்பிற்குரிய செய்தி. அதாவது சங்க இலக்கியம், அதாவது சிந்துவெளி விட்ட இடமும் சங்க இலக்கியம் தொட்ட இடமும் என்ற ஒரு சூத்திரத்தோடு உலவிக் கொண்டிருந்த இந்த சிந்துவெளி நாகரிகத்தை பற்றிய நம்முடைய இது இப்பொழுது இது நம்ம லிஸ்டிலேயே இல்லை என்ற மாதிரி சங்க இலக்கியமும் தமிழர் காலமும் சிந்துவெளி காலமும் ஒன்றாக பயணப்பட்டிருக்கின்றது என்பதான ஒரு வியப்பிலும் வியப்பான ஒரு செய்தியை நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் அறிவித்தார். அது வரலாற்றில் மிக மிக முக்கியமான குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒரு நாள். அத்தகைய ஒரு பெருமிதமான ஒரு முடிவுகளோடு நாம் இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் அதனால் இந்த சிந்துவெளி நாகரிகம் என்ற முதல் தலைப்பை நாங்கள் இதை வைத்தோம். அதுதான் ஏன்னா இதை பற்றிய மாணவர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் அறிஞர்களுக்குமான ஒரு உரையாடல் மீண்டும் மீண்டும் தேவையாக இருக்கின்ற. ஏன்னா இந்த நூற்றாண்டோடு இந்த சிந்துவெளி நாகரிகம் ஜான் மார்ஷல் வெளியிட்ட அறிக்கையின் நூற்றாண்டோடு இந்த சிந்துவெளி நாகரிகத்தினுடைய இந்த அலைகள் முடிந்து விடக்கூடாது, இது வந்து தொடர்ச்சியாக இது தொடங்க வேண்டும் என்பதனுடைய ஒரு முத்தாய்ப்பாக முதலில் இந்த சிந்துவெளி நாகரிகம் என்ற தலைப்பிலேயே அவருடைய உரையை தொடங்குவோம், அதுவே சிறப்பாக இருக்கும் என்று எண்ணி இந்த துவக்க விழாவில் அந்த தலைப்பை தேர்ந்தெடுத்தோம். அத்தகைய வகையில் இங்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் நான் மிகுந்த அன்புடனும் பணிவுடனும் வரவேற்கின்றேன். இந்த உரையில் ஒரு முக்கியமான ஒன்று கேள்விகள். இந்த கேள்விகள் அவருடைய உரையின் சாராம்சத்தை ஒற்றி உங்களுடைய கேள்விகள் ஆழமாக இருப்பின் அது மிகவும் வரவேற்கத்தக்கதாக அமையும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.